ஏண்டா டேய், வச்ச கண்ணு வாங்காம உன் சித்தப்பனையே பாத்துக்கிட்டு இருக்கிறியா? அது ஏன்?
இவருக்கு மட்டும் என்ன மாதிரி பல்லு எடுப்பா இருக்கு, ஆனா அப்பாக்கு தான் பல்லு அழகாவே இல்ல.
இருக்காது இருக்காது, நீ தான் உன் சித்தப்பனையே உரிச்சுக்கிட்டு வந்திருக்கிறிய. பல்லு சொல்லு மூஞ்சி எல்லாம்.
அப்ப இவரை உனக்கு தெரியுமா?
தெரியுமா? பைத்தியக்காரா, இங்கதான் வளர்ந்தாரு.
இங்கயா?
அங்க இல்ல, இங்க. இவரை வளர்த்ததே நான் தான். அது ஒரு பெரிய காதல் கதை. இப்ப சொன்னாலாம் உனக்கு புரியாது, வயசு வரட்டும்.
என்ன நீ எதை கேட்டாலும் வயசாகட்டும்னு இழுத்தடிக்கிற?
நீ கேக்குறதெல்லாம் அடல்ட்ஸ் ஒன்லி கேள்வியா இருந்தா அப்படித்தான்.
அடல்ட்ஸ் ஒன்லினா என்ன?
வயசு வந்தவங்களுக்கு மட்டும்.
அதுக்கு எத்தனை சாகணும்?
முந்தி எல்லாம் 18 வயசு, இப்ப 10 வயசுல எல்லாம் தெரிஞ்சுக்கிறானுங்களே.
இப்ப எனக்கு என்ன வயசு?
உனக்கு 5, இன்னும் 5 வருஷம் போகணும்.
அவ்வளோ வருஷம் ஆகுமா?
அதுக்கு நான் என்ன பண்றது? ஹலோ, நான் சாய்புள்ள பேசுறேன். ஆ, கொஞ்சம் இருங்க.
யாரு சாமி பிள்ளை? ஓகே.
கொஞ்சம் நில்லு, உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
என்ன
வேற வேற இந்த சாமி பிள்ளை சமையல சாப்பிட்டு எனக்கு போர் அடிச்சு போச்சு. பேசாம நீ ரெண்டாம் கல்யாணம் பண்ணிக்கோ.
ரெண்டாவது? இதெல்லாம் யார் உனக்கு சொல்லி கொடுத்தது?
நான் இல்ல, நான் இல்ல,
நான் இல்லையாவது பூனை இல்லையாவது நீங்க தான் சொல்லி கொடுத்துருப்பீங்க.
நான் இல்லைங்க.
ஏன் சாமி பிள்ளை இப்படி பயப்படுறீங்க? ஆமான்னு சொன்ன தலையா வாங்கி போடுவாங்க.
பாத்தீங்களா, இவ்வளவு செல்லம் கொடுத்து வச்சிருக்கீங்க. உங்களையே நீ வா போன்னு பேசுறேன். பத்தா குறைக்கு பெரிய பெரிய விஷயங்கள்லாம் வேற சொல்லி கொடுத்து அவனுக்கு எடுக்கிறீங்க.
நான் சொல்லி கொடுக்கலைங்க, அவன் தாங்க எனக்கு சொல்லி கொடுக்கறான். ஆ.
பேச்சு மாத்தாதீங்க. கல்யாண விஷயம் என்னாச்சு?
இந்த பாருங்க, சும்மா அவர் மிரட்டாதீங்க. அவர் சின்ன பையன், உங்க அளவு அறிவு வளர்ச்சி அவர் கிடையாது. தவிர இப்ப உடனே கல்யாணம் செஞ்சுக்க முடியாது. நான் அவசர வேலையா வெளியே போயிட்டு இருக்கேன். நீங்க பொண்ணு பார்த்து வைங்க, வந்ததை நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். வரட்டுங்களா?
சரி. ஐ சித்தப்பா, நீ என்ன மாதிரியே இருக்கியே.
இதுல என்னடா அதிசயம்? ஆனா நீ என்ன மாதிரி எடுப்பான பல்லோட அழகா இருக்கிற அதுதான் அதிசயம். உங்க அப்பா என்ன மறந்தாலும் நீ என்ன மறக்காம ஞாபகம் வச்சு கூப்பிட்ட பாரு, அது போது எனக்கு, அது போது.
அப்பா
பல்லாண்டு வாழ்க.
வாழ்ந்தா போச்சு.
செம்பகத்துக்கும் கொடுத்து வைக்கல, அல்பாயுசிலேயே போயிட்டா.
ஆமா சித்தப்பா, நான் பிறந்த உடனே அவங்க செத்து போயிட்டாங்க.
பாவம்.
சித்தப்பா, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? அப்பாவை அடிச்சுட்டாங்க, ஆஸ்பத்திரியில இருக்காங்க.
தெரியுமே,
தெரிஞ்சிருந்து ஏன் அங்க வரல?
அதுலதானே சிக்கல். ஆவி இருக்குன்னு நம்பி மனப்பூர்வமா என்ன கூப்பிட்டா நான் வருவேன். இப்ப நீ கூப்பிட்டா வந்துட்டு அண்ணே அண்ணே.
கத்தாதீங்க சித்தப்பா, அப்பா மயக்கமா இருக்கார்ல.
அதுவும் சரிதான். இருந்தாலும் நான் உணர்ச்சி வசப்பட்டுட்டேன். என்னதான் இருந்தாலும் எங்க அண்ணன் இல்லையா, இங்க பாரு கையில பிக்கிலி டீப் ஏத்தி விட்டுருக்காங்க, மூச்சு விட முடியாம சிரமப்படுறா. உங்க அப்பனுக்கு இதே வேலையா போச்சு, ஏதாவது ஆபத்துல மாட்டி கொட்டி அப்புறம் ஆபத்து தான் காப்பாத்தணும். ஆபத்து வாழ்ந்தவனா. இப்ப நான் வந்துட்டேன்ல, இன்னும் ஒரு வாரத்துல பாரு பாங்குட்டியாட்டம் துள்ளி குதிச்சு ஓடி வந்துருவேன். என் பிரார்த்தனை வீண் போகாது. பாரு இப்பவே முகத்துல ஒரு புது கலை வரல.
என்ன சொல்றீங்க டாக்டர்? நிஜமாவா?
ஆமா சார், நிஜமா தான் சொல்றேன். ராமனுக்கு இனிமே ஒன்னும் ஆபத்து இல்ல. By God's grace he recovers well.
இப்பதான் என் மனசுக்கு நிம்மதியா இருக்கு டாக்டர். உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னே தெரியல.
அண்ணே, ஐயோ இந்த டாக்டர் சரியில்லையே. காலேஜ்ல பணம் கொடுத்து பாஸ் பண்ணிருப்பான் போல் இருக்க, எல்லாத்தையும் புடுங்கி விட்டுட்டு போயிட்டான் புடுங்கி. ஐயோ அண்ணே அண்ணே, ஐயோ ஐயோ ஐயோ, மூச்சு முட்டுதா டாக்டர்? ஐயோ இது அருண் அருண் அருண், மூச்சு முட்டுதுடா, மூச்சு முட்டுது.
நல்லா மூச்சு விடுங்க.
எனக்கு எதிரா மூச்சு உங்க அப்பனுக்கு முட்டுதுடா. அந்த டீப்பு புடுங்கி விட்டுட்டா அந்த மூக்குக்குள்ளார சொருகு, சீக்கிரம் சொருகு.
இரு சித்தப்பா, நான் வைக்கிறேன்.
ஆமா சொருகு உள்ள. நல்லா சொருகிட்டியா? அதுல அந்த இப்படி இறக்கம் இல்லாம பிராணவாயுவை புடுங்கி விட்டுட்டு போறானே, இவன் டாக்டரா கொலகாரனா?
டாக்டர், என்னை இவ்வளவு தீவிரமா கவனிச்சு எனக்கு மறுபிறவியே தந்த உங்களுக்கும் உங்க ஸ்டாஃபுக்கும் நான் எப்படி நன்றி சொல்றதுன்னே தெரியும்.
No no, it is our duty. எங்க கடமையை தான் செய்தோம். All the best.
இவங்களை சொல்லி குத்தம் இல்ல, நம்ம ஊரே அப்படித்தான். பட்டாபிஷேகம் வரும்போது அனுமார மறந்துடுவாங்க.
என்னால் நம்பவே முடியல டாடி. அவன் எப்படி பொழைச்சானே தெரியல.
அப்படியே புழைச்சாலும் அவன் எங்க போயிடுவான்? நரேந்திரா, அவனை தீர்த்து கட்டுற பொறுப்பை என்கிட்ட விடு.
வேண்டாப்பா, ஏற்கனவே அவனை கொலை பண்ண நடந்த சதியை பத்தி போலீஸ் விசாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அடுத்த அட்டம் உடனே ஆரம்பிக்க வேண்டாம்.
கொஞ்ச நாள் கழிச்சு ஆரம்பிப்பான்.
இந்த பாருங்க, பத்திரிகைலாம் ஆரம்பிச்சு கண்டவங்களை பத்தி கண்ணு அப்படின்னு எழுதி வம்புல மாட்டிக்காத. ஆமா, நான் சொல்லிவிட்டேன்.
இத பாரு, சமுதாயத்துக்காக பாடு பண்ணணும்னா உயிருக்கு பயப்படக்கூடாது.
படுவீங்க படுவீங்க. நாளைக்கு உங்களுக்கு ஏதாவது ஒண்ணு ஆகி போச்சுன்னா அப்புறம் சமுதாயமா வந்து படு பாடு. அருண் சின்ன பிள்ளை, தாயில்லாத பிள்ளை, நாளைக்கு உனக்கு ஏதாவது ஒண்ணு ஆகி போச்சுன்னா அப்புறம் அவனுக்கு யாரு ஆதரவு? சரி, இதெல்லாம் என்னத்துக்கு கெட்ட பேச்சு. அவனை நீ ஜப்பானுக்கு கூட்டிட்டு போற ஆசை காட்டி டிக்கெட்டு பாஸ்போர்ட் எல்லாம் எடுத்துட்ட. நீ எப்ப ஜப்பானுக்கு போற அதை சொல்லு.
டேய், முதல்ல அவனை ஜப்பானுக்கு கூட்டிட்டு போறதா தான் இருந்தேன். இப்ப நடுவுல இதெல்லாம் நடந்துருச்சுல்ல. சொந்தத்துல பத்திரிக்கை ஆரம்பிக்கிறதுன்னா சாதாரண விஷயம் இல்ல, நிறைய வேலை இருக்கு.
எப்ப பார்த்தாலும் உன் வேலையிலயும் கண்ணாரு. அந்த பையனை ஜப்பானுக்கு கூட்டிட்டு போறேன்னு நீ வாக்கு கொடுத்துட்ட. அதை நம்பி அவன் பக்கத்து வீட்டுக்காரு எழுத்த வீட்டு அம்மா கிட்ட எல்லாம் ஜப்பானுக்கு போறேன்னு பிரகடனப்படுத்தி விட்டான். இப்ப நீ அவனை கூட்டு போலேன்னா முகத்துல கறி பூச்சின மாதிரி இருக்குன்னு எங்கிட்ட சொல்லி வருத்தப்படுறான். அவனை கூட்டிட்டு போலே அப்புறம் உன்னை அப்பான்னு கூப்பிட மாட்டான், ஜப்பான்னு கூப்பிடுவான்.
அந்த சின்ன பயலுக்கு அவ்வளவு ரோஷமா?
பச்சை மிளகா தம்ம துண்டு தானே இருக்கு, எடுத்து கடிச்சா எவ்வளவு காரமா இருக்கு. அந்த மாதிரி தான் நீ ஆளை பார்த்து எடை விடாத. அவன் என்ன மாதிரி ரோசக்காரன்.
சரி சரி, புலம்பாத. எனக்கும் பிரஸ்ஸுக்காக சில மெஷினரிஸ் எல்லாம் வாங்க வேண்டியிருக்குது. அதை ஜப்பான்லயே வாங்கிக்கிறேன். புரியுதா? நாம ஜப்பானுக்கு போறோம்.
போறோமா? அப்போ எனக்கு பாஸ்போர்ட் டிக்கெட்டு.
அடே அறிவு கட்ட ஆவி, உனக்கு எதுக்குடா பாஸ்போர்ட் எல்லாம்?
அதானே, எனக்கு தான் யாதும் ஊரே யாவரும் கேளீர்.
மச்சான், இந்த கலர் உங்களுக்கு எடுப்பா இருக்கு.
இப்ப எனக்கு கடுப்பா இருக்கு.
ஆட வருஷத்துக்கு ஒரு வாட்டி தானே எடுக்கிறோம். அந்த கட்டம் போட்டதை எடுங்க.
நீங்க பாருங்கம்மா, எடுத்து காட்டுறதுக்கு தானே நாங்க இருக்கிறோம்.
நீ பாட்டு காட்டிடுவ, காசு கொடுக்கறது யாரு?
நீங்கதே.
ஐ கம்முனு. யோ பில்லு போடு.
என்னது?
பில்லு.
ஓஹோ, பாப்பநாயக்கன் பாளையமா?
அந்த ஊருக்காரங்களுக்கு பில்லு போட மாட்டியா?
போடுறையா.
போடியா. கொஞ்சம் இங்கிலீஷ் தெரியல இவனுக்கு ஏமாத்திடுவானுங்க.
அம்பா
மொத்தம் 995 ரூபாய் வருதுய்யா.
எப்பா ஒரே அல்ல அள்ளிட்டான். இந்த பணத்துக்கு 10 பண்ணி வாங்கி விட்டுருக்கலாம்.
வாங்கி விட்டா வருஷத்துக்கு 50 ஊட்டி போடு. வேற என்ன
பண்ணி குட்டி போட்டா லாபண்டி, இந்த துணி குட்டி போட்டா லாபமா?
போடுதாமா.
ஏன்பா இன்னொரு 5 ரூபாய்க்கு ஏதாவது வாங்கிக்க.
2 இட்லி 2 வடை 2 தோசை கொடு.
யோ, ஜவுளி கடையில் அதெல்லாம் கிடையாதுயா.
பின்ன ஏதாவது வாங்கிக்கன்னா
துணி ஏதாவது வாங்கிக்கேன்னு.
துணின்னு அப்படி சுத்தமா சொல்லணும். சில்லறைக்கு அலையிறான் பாரு சில்லறை.
அப்படி இல்லையா, இந்த தீபாவளிக்கு எங்க கடையில 1000 ரூபாய்க்கு துணி எடுக்கிறவங்களுக்கு ஒரு பரிசு திட்டம் வச்சிருக்கிறோம். எந்த நம்பருக்கு பரிசு விழுதோ அவங்கள ஜோடியா ஜப்பானை சுத்தி பார்க்க அனுப்பி வைக்க போறோம்.
5 ரூபாய்க்கு சப்பானா? ஐயோ ஐயோ ஐயோ, மச்சான் மச்சான் சப்பானுக்கு போலாம் மச்சான், வாங்க மச்சான்
நான் இங்க இருக்கிற மெட்ராஸ்க்கே போனது இல்லடி, சப்பான் ரொம்ப தூரம், நம்ம எப்படி போறது?
போலாம்.
அத பத்தி நீ கவலைப்படாதய்யா.
நீ கவலைப்படுறீங்களா?
இங்க இருந்து புறப்படுறதுல இருந்து ஜப்பானுக்கு போய் சுத்தி பார்த்துட்டு திரும்பி வர்ற வரைக்கும் எல்லா ஏற்பாடையும் நாங்களே பண்றோம். அதுக்கான செலவையும் நாங்களே ஏத்துக்கிறோம்.
ஐ மச்சான்,
அப்போ 5 ரூபாய்க்கு 8 முழம் வேட்டி கொடு.
5 ரூபாய்க்கு 8 முழமா?
சரி 4 முழம் கொடு.
இந்தா.
இது என்ன கடை துடைக்கிற துணியா?
சோ 5 ரூபாய்க்கு அவ்வளவுதான் வரும். இந்தா பேரு ஊரு விலாசம் எல்லாம் சொல்லு.
உங்க வேற சொல்லுங்க.
மயில்சாமி.
அவர் பஞ்சாதி நானே முப்பாத்தா.
முப்பாத்தா.
தேரடி தெருவு, பாப்பநாயக்கன்பாளையம், கோயம்புத்தூர்.
தப்பி தவறி அந்த தெரு பக்கம் வந்துடாத, நாய்க்கு ஜாஸ்தி. ஏண்டி மீன் பண்ண மாதிரி தலையில ஒரு பேன் பண்ணைய வச்சிருக்க?
எங்க அம்மா கிட்ட இருந்து ஒட்டி இருக்கோம்.
உங்க அம்மா உனக்கு கொடுத்த சீதனமே இதுதான்.
இந்த பாருங்க, அனாவசியமா எங்க அம்மா வேல வம்பு கிழக்காதீங்க. ஆமா,
பேனு குத்தி குத்தியே என் விரல் குட்டியா போச்சு.
மயில்சாமி.
யார் அவன் கடங்காரன்?
கடங்கார இல்லையா, அன்னைக்கு ஜவுளி எடுத்தீங்களே அந்த கடைக்கார வந்திருக்கிற. மயில்சாமி, மயில்சாமி பொண்டாட்டி, நீங்க ரெண்டு பேரும் அதிர்ஷ்டசாலிங்க. கூடிய சீக்கிரம் ஜப்பான் போறதுக்கு தயாரா இருங்க.
எங்களுக்கு பெராசு வந்துடுதா மச்சான்?
அது நானு.
இந்தாங்க, இந்த பாரத்தில் கையெழுத்து போடுங்க. இந்தாம்மா, நானே பாஸ்போர்ட் டிக்கெட் எல்லாம் கொண்டாந்து கொடுத்து உங்க ரெண்டு பேரையும் பிளேன்ல ஏத்தி விட்டுருவேன். ஜப்பான் நாரிட்டா ஏர்போர்ட்ல முனுசாமின்னு ஒருத்தர் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருப்பாரு. அவர் உங்க ரெண்டு பேரையும் கூட்டிட்டு போய் ஜப்பானை சுத்தி காட்டுவார். என்ன?
யோ, ஏரோப்ளான்ல சன்னலோரமா டிக்கெட் போட சொல்லி எச்சி துப்புன.
அட அங்கிருந்து துப்புனா கீழ இருக்க சனங்க வேலையில உளுந்து போடு.
ஐயோ,
உன் தலைமையில ஏன் துப்புனாங்க?
உங்களுக்கு அடிக்குது ஜப்பான் போற யோகம். நார போகுது எக்ஸ்போ.
மச்சான், தட்டமுறுக்கு ஊறுகாய் கட்டு சோறுலாம் எடுத்துட்டு போலாம்.
அவன் சப்பான்ல போய் தான் நார போகுதுன்னா நீ இங்கேயே நார வைக்கிறேங்கிற வையே.
ஹலோ, போயிடுவா வேணாமா? அது ஒரு முக்கியமான வேலையா போயிருந்தேன், அங்க கொஞ்சம் தாமதம் ஆயிடுச்சு. வெளியே வந்து பார்த்தா 12 மணி, எல்லா கடையும் அடைச்சிட்டான். உங்க இடம் மாத்திரம் திறந்துருந்துச்சு. அதான் சாரி, வலிக்கலையே. அந்த அந்த சிக்கன் கறி ரைஸ் அது வேணாங்க, அது என்னமோ மாதிரி இருக்கு. நான் உட்காரலாமா? Thank you. இந்த பாருங்க, ராத்திரி நேரத்தில் உங்களை ஜாஸ்தி தொந்தரவு பண்ண நான் விரும்பல. ஒரே ஒரு ரொட்டி துண்டு, அதை கொஞ்சம் டோஸ்ட் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும். அதில் கொஞ்சம் வெண்ணெயை தடவி அப்புறம் அந்த ஒரு முட்டையை பாயில் பண்ணி ஆம்லேட் போட்டாலும் நான் ஒன்றும் கோச்சிக்க மாட்டேன். அப்புறம் மீன் கீனு ஏதாவது இருந்ததுன்னா அதை கொஞ்சம் வறுத்து கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும். இந்த ஊர்ல எல்லாத்தையுமே பச்சையாவே தின்னுறானுங்க. செடி கொடி பார்க்க பச்சையா இருந்தா நல்லா இருக்கும், சாப்பாடும் அப்படி இருந்தா எப்படிங்க?
வேண்டாம் சார், அப்புறம் சாப்பிட்டு முடிஞ்சதும் எங்க ஊர் வெண்ணெய் மாதிரி இல்ல, முட்டை மாதிரி இல்ல, ரொட்டி மாதிரி இல்லன்னு சண்டை போட ஆரம்பிச்சிடுவீங்க. அப்புறம் 5000 எண் என்னால கொடுக்க முடியாது.
ஐயோ, அப்படிலாம் சொல்லாதீங்க. இது பாருங்க, என் மேல நம்பிக்கை இல்லைன்னா இதுல என் பாஸ்போர்ட், 5000 அமெரிக்கன் டாலர் இதெல்லாம் இருக்குதுங்க. இதை வச்சுக்கிட்டு நான் முன்னால கொடுக்காம போனது இப்ப கொடுக்க வேண்டியது எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு மிச்சத்தை கொடுத்தீங்கன்னா போதும். என்னை கைவிட்டுறாதீங்க தயவு செய்து.
Okay,
thank you.
Excuse me,
அப்படியே கொடுக்கும்.
இப்படியேவா?
சாரி.
まゆみさん、私のカバン、はい、ありがとう。ラダさん、オサカへ行って帰ります。
Yes madam. ஓ, சைனாரா.
また見ます。
இல்ல, இப்ப அவங்க என்னமோ சொன்னாங்களே, கேட்க நல்லா இருந்துச்சு. அதுல ரெண்டு கொண்டாங்களே.
ஐயோ, அவங்க ஒசாக்கா போறாங்க, இன்னும் 2 நாளாக வரதுக்குன்னு சொன்னாங்க.
ஓ அப்படியா, அதை திங்க முடியாது. சரி, இப்ப என்னுடைய பாஸ்போர்ட்டு, இந்த பில் பணம், அது போக மிச்சத்தை கொடுத்தீங்கன்னா வாங்கிட்டு சந்தோஷமா போயிடுவேன். அப்புறம் அவங்க உங்களை ராதான்னு கூப்பிட்டாங்க, அதான் உங்க பேரா இருக்கும் இல்லைங்க?
ஆமா, உங்க பேர் என்ன?
என் பேர் ராமன்.
ஓ, ராமனா?
இல்ல, வெறும் ராமன்.
அயுமிசான், வத்தாசி நோ பர்ஸ் பாஸ்போர்ட் கோஹனிதகா?
彼女はモテた。
My God.
என்னங்க தப்பா பில்லு ஜாஸ்தியா போட்டாங்களா? நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்.
ஒண்ணு இல்லைங்க, உங்க பர்ஸ் பாஸ்போர்ட் எல்லாத்தையும் பைக்கோக்கோ தூக்கிட்டு போயிட்டா போல இருக்கு.
தூக்கிட்டு போயிட்டா போல் இருக்கா? என்ன விளையாடுறீங்களா? வெளிநாட்டுல பாஸ்போர்ட் பணம் இல்லாம பைத்தியக்கார மாதிரி அலைய சொல்றீங்களா? அடுத்த ஊருக்கா வந்திருக்க அப்பா பேரை சொல்லி தப்பிச்சுக்கிறதுக்கு என்ன ரகசியமா பேசுனா கிடைச்சிருமா?
ஐயோ கத்தாதீங்க ப்ளீஸ், கொஞ்சம் மெதுவா பேசுங்க.
என்ன கையை விடுங்க,
இப்படி வாங்களே, வாங்க.
நீங்க கையை விடுங்க சொல்றேன். எங்க அந்த கொக்கோவா ஓவல்டின் அவளை பிடிங்க, நான் பேசுறேன்.
இல்ல ஒசாக்கா போயிருக்கா ட்ரெயின்ல.
எப்படி போனா? சரி, அடுத்த ஸ்டேஷன்ல வண்டியை நிறுத்தி பாஸ்போர்ட் வாங்கி கொடுங்க, அவ்வளவுதான்.
ஐயோ, அடுத்த ஸ்டேஷன்ல நிறுத்த முடியாது, அது மணிக்கு 500 மைல் வேகத்துல போற புல்லட் ட்ரெயினுங்க.
ஐயோ கெடுத்தீங்களே. ஜப்பான்ல பாத்ரூம் போனனால பாஸ்போர்ட் கேட்பானே, அதுலயும் என் சின்ன பையன் அடிக்கடி பாத்ரூம் போவானே. என்ன என்ன செய்ய சொல்றீங்க? என்ன செய்ய சொல்றீங்க?
இத பாருங்க, நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, இன்னும் 2 நாள்ல அவ திரும்பி வந்துடுவா.
அந்த 2 நாள் வரைக்கும் நான் என்ன பண்றது?
உங்களுக்கு தேவையான காசை நான் கொடுக்குறேன். நீங்க எந்த ஹோட்டல்ல தங்கிருக்கீங்க?
நியூ ஓட்டானி 1426. ஏன்
சரி, நாளை காலையில நான் பணத்தோட வரேன், உங்களை நான் கவனிச்சுக்கிறேன்.
உங்களையும் நான் கவனிச்சுக்கிறேன். பாஸ்போர்ட்டை தொலைச்சிட்டு.
இந்த ராதா பொண்ணும் பார்க்க நல்ல அழகாத்தான் இருக்கிறா. செம்பகம் மாதிரி அதே குணம், அதே மனம், அதே கணம். இந்த பொண்ணையே பிடிச்சி நம்ம அண்ணனுக்கு செட்டப் பண்ணி விட்டு விட்டானே. நம்ம அண்ணன் பையன் ஒத்துக்கணும், அந்த ராதா பொண்ணு ஒத்துக்கணும், பெரிய சங்கடம் தான். காதல்னு ஒண்ணு உண்டாகி போச்சுன்னா நல்லா இருக்கு. அவனுக்கு தன்னால உண்டாகுது, எங்க அண்ணனுக்கு மாத்திரம் நான் வந்து உண்டு பண்ண வேண்டியதா இருக்கு. காதல்னு ஒண்ணு உண்டாகி போச்சுன்னா அப்புறம் பழி வாங்குறேன், பத்திரிகை நடத்துறேன், சமுதாயத்தை திருத்துறேன்னு அலையாம கிடப்பான். சமுதாயத்தை திருத்துறாங்களா இவங்க முகரக்கட்டை? சமுதாயத்தை ஒரு ஆளா நின்று திருத்த முடியுமா? முட்டாப்ப முட்டாப்ப. இந்த வீட்டுல என்ன மாதிரி ஒரு கெட்டிக்காரன் இல்லாமலே போயிட்டானே. இல்லையே, அருண் இருக்கிறானே. டேய் பல்லா, அந்த ராதாவை பத்தி நீ என்ன நினைக்கிற?
நல்லா இருக்காங்க சித்தப்பா, அவங்கள எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சித்தப்பா.
அப்படியா?
ம்.
அந்த ராதா உனக்கு அம்மாவா வந்தா எப்படி இருக்கும்?
நல்லாதான் இருக்கும். அதுக்கு அப்பா ஒத்துக்கணுமே.
அவன் கடக்கிறான் விடு.
அப்போ அதுக்கு என்ன பண்றது?
அதுக்கு நான் ஒரு திட்டம் வச்சிருக்கிறேன். என் திட்டப்படி நீ நடிச்சீன்னா ராதா உனக்கு அம்மாவா வந்துடுவா.
Mummy, mummy, mummy.
யார் கூப்பிட்ட?
உங்களை தான்.
நானா? மம்மியா?
ஆமா மம்மி.
என்ன பார்த்தா புள்ள பெத்த மாதிரியா தெரியுது? இனிமே என்ன மம்மின்னு கூப்பிட்ட உன் கூட பேசவே மாட்டேன்.
போங்க மம்மி, உங்களுக்கு என் மேல பிரியமே இல்ல.
சரி சரி, அழாதே.
மம்மினா மம்மி தான், நல்ல மம்மி.
இதெல்லாம் உங்க அப்பா வேலையா தான் இருக்கும். அவர்கிட்ட பேசிக்கிறேன்.
ஹலோ,
அப்பா.
இந்தாங்க உங்க பணம், பாஸ்போர்ட். நல்ல வேலையா திரும்பி வந்துடுச்சு. இல்லைன்னா என் மானமே போயிருக்கும்.
என்னாச்சு? என்ன இவ்வளவு கோவமா இருக்கீங்க?
பின்ன என்ன, நீங்க இந்த மாதிரி பண்ணலாமா?
நான் என்ன செஞ்சேன்?
சும்மா அப்பாவி மாதிரி நடிக்காதீங்க. நீங்க அருண் கிட்ட சொல்லி என்ன மம்மி மம்மின்னு கூப்பிட சொல்லிருக்கீங்க.
நானா?
நாலு பேர் பார்த்தா கல்யாணம் பண்ணிக்காமலே திருட்டுத்தனமா குடும்பம் நடத்தி பிள்ளைய பத்தி தான் நினைக்க மாட்டாங்க.
ஐயோ, சின்ன பிள்ளை ஏதோ விளையாட்டு. அருண், அருண், ஏன்டா அவங்கள அப்படி கூப்பிட்ட?
அம்மாவை மம்மின்னு தானே கூப்பிடணும்.
யாரா உனக்கு மம்மி?
இவங்க தான் என் மம்மி.
இல்லைங்க, நான் வந்து என்னடா சொல்ற?
அம்மா ராத்திரி கனவுல வந்து, நான் எங்கேயும் போகல ராஜா, நான் ராதா உடம்புல ஆவியா வந்திருக்கேன், நீ ராதாவியே மம்மின்னு கூப்பிடு நாங்க.
அப்படியா? வளராத. அப்ப கனவு கனவு ஏதாவது கண்டிருப்பான், நீங்க தப்பா நினைக்காதீங்க, சின்ன பையன்.
பரவாயில்ல பரவாயில்ல, பணம் சரியா இருக்கான்னு எண்ணி பாத்துக்குங்க.
ஐயோ, அதெல்லாம் ஒண்ணு வேணாம், சரியா இருக்கும்.
மம்மி, மம்மி, என்னை விட்டு போகாதீங்க மம்மி, என்கிட்ட வர மாட்டீங்களா?
ஆஹா, சும்மா
Mummy, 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 போகாதீங்க மம்மி, மம்மி.
please. அது
பரவாயில்ல மம்மி, குட் பை, சைனோரா.
சைனோரா.
இதுதான் ஜப்பான் கடல். அதோ தெரியுது பார், அதுதான் ஜப்பான் மரம். இதுதான் ஜப்பான் புல்லு. எடுத்து வச்சுக்க, உபயோகப்படும்.
பச்சையா இருக்கு. ஏன்னா இதெல்லாம் எங்க ஊர்ல இல்ல பாரு. நானும் வந்ததுல இருந்து பாக்குறேன், சப்பான் கடல்ங்கிற சப்பான் மரம்ங்கிற, என்ன விளையாடுறியா?
அதானே, சப்பான்ல என்னமோ பெரிய பெரிய மச்சூடு கரண்ட் ரயில் எல்லாம் இருக்குதுன்னு சொன்னாங்க. இந்த ஆள் நமக்கு ஒண்ணுமே காட்ட மாட்டேன்றா மச்சான்.
ஏன்டா காட்ட மாட்டேங்கிற?
என்னையா சொன்ன உனக்கு? வந்தன்னைக்கே சொன்னல, அந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் போறதா இருந்தா உன் பொண்டாட்டி புடவை எல்லாம் அவுத்து வச்சிடணும், கவுனு மாட்டணும்னு சொன்னேன். இந்த மாதிரி காட்டு மரம் ட்ரெஸ் பண்ணா காடு மரம் செடி தான் காட்ட முடியும். நீ மாத்திரம் சூட்டு கோட்டு போடு, பங்களா எல்லாம் காட்டுறேன்.
டேய், யார பார்த்து காட்டு மிராண்டின்னு சொன்ன? நான் இதே துணியோட தான் ஏரோப்ளேன்ல வந்தேன். ஏன் உறிஞ்சிர?
ஒன்ன மாதிரி எல்லாரும் உறிஞ்சினாங்க, எதுக்குன்னு எனக்கு தெரியல. ஆனா எத்தனை ஜனங்க கூட்டமா நின்னு வேடிக்கை பார்த்தாங்க தெரியுமா?
இந்த ஜப்பான்ல பைத்தியக்காரனை சுத்தி கூட தான் 10-15 பேர் கூட்டமா நிப்பானுங்க. உனக்கு போய் என்ன கைடா போட்டானுங்க பாரு. கண்ட்ரி பட்டிக்காடு பட்டிக்கா
டேய், யாரடா பட்டிக்காடுன்னு? பட்டிக்காடு இல்லைன்னா பட்டணம் இருக்காது தெரியுமா? இனிமே பட்டிக்காடுன்னா ஒரே தட்டு பல்ல எடுத்துருவேன். பாடி.
எம்பல்ல எடுத்துருவியா? ஜப்பான்ல உன் மூஞ்சியே பேக்கறதுக்கு ஏற்பாடு பண்றேன்.
அடேங்க அப்பா,
அங்க பாருங்க.
Konbanwa.
என்ன மச்சான் இது குனிஞ்சு குனிஞ்சு சொல்லிட்டு போறாங்க?
எதையோ கீழே போட்டாங்க, தேடிட்டே போறாங்க போட்டிருக்கு.
அட இல்லைங்க, வணக்கம் சொல்லிட்டு போறாங்க போல இருக்குது.
வணக்கமா? இந்த சப்பான் சனங்க ரொம்ப மரியாதையானவங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
மச்சான் எனக்கு அதே மாதிரி குனிஞ்சு சொல்லணும்னு ஆசையா இருக்குது மச்சான்.
நீ குனியாதடி, சுளுக்கு பிடிச்சா 3 நாளைக்கு எந்திரிக்க மாட்டேன்.
போங்க மச்சான், இந்த ஊர்ல வணக்கம் சொல்றது எப்படின்னு யார்ட்டையாவது கேளுங்க மச்சான்.
யாருக்கிட்ட எதுக்கிட்ட கேட்கறது? முன்சாமி கிட்ட கேப்போம். முன்சாமி, சப்பான் பாசையில வணக்கம் எப்படியா சொல்றது?
என்னையா தடிய மூஞ்ச பேக்கறதுக்கு சரியான சந்தர்ப்பம். ஜப்பான்ல தாறு மாறா எதையாவது சொல்லி மாட்டி விட்டுரும். அடி வாங்கட்டும், அப்பதான் நம்ம அருமை உனக்கு புரியும்.
என்ன யோசிக்கிற உனக்கு தெரியாதா?
<laughs> நமக்கு தெரியாது ஜப்பானா? ஜப்பான்ல வணக்கம் சொல்றதுக்கு பாகா சொல்லு. பாகா
ஆஹா ஆஹா, ரெண்டே வார்த்தை எவ்வளவு அழகா இருக்கு பாத்தியா?
கரெக்ட்
யோ, இந்த சப்பான் சனங்களை பார்த்து நான் பாகா சொல்லணும்யா.
சொல்லு, ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. போ போ போ.
பாகா பாகா என்னது? எதுக்கு பாகா சொல்றதுக்கு அடிக்குது? டேய் முனுசாமி, டேய், இந்தியாவிலேயே ஒரு பையன் என்ன கை நீட்டி அடிச்சது இல்ல, ஊரு விட்டு ஊர் வந்து என்ன உதவாங்க வச்சுட்ட. விடு, புடி அவனை விடு.
உப்பாத்தா காப்பாத்து, உப்பாத்தா காப்பாத்து, உப்பாத்தா.
டேய், பாகான்னா என்னடா அர்த்தம்?
யோ, நான் மட்டும் ஜப்பான்ல பிறந்த வளர்ந்தேன். இங்க வணக்கத்துக்கு பாகான்னு ஒருத்தன் சொல்லி கொடுத்தான். நீ உதவாயத்துல இருந்து வணக்கத்துக்கு பாகா இல்ல அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. விடுவியா?
விடுறேன். ஏண்டா குளத்துல ஆழம் பாக்குறதுக்கு ஊரா வீட்டு புள்ள இறக்கி விட்ட மாதிரி நீ சப்பான் பாச கத்துக்கிறதுக்கு நான் உதவாங்கணுமா? ஒன்ன
ஐயே விடுங்க, 4 பேர் பார்க்க போறாங்க.
400 பேர் பாக்கட்டு மாடி மிதிக்க போறேன்.
ஐயோ உங்க சண்டை ரூம்ல போய் வச்சுக்கலாம்.
ஆமா, ரூம்ல வச்சுக்கலாம்.
எங்கடா வச்சுக்கிறது? போடா.
அது என்னங்க மச்சான் அது விறகு விறகா வச்சிருக்காங்க?
அடியே, நம்ம நாட்டுல நாட்டு வைத்தியருக்கு வச்சிருக்க மாட்டாங்க வேறு.
ஆமா,
அது மாதிரி இது சப்பான் வேறுடி.
அது எனத்துக்குன்னு ஏழுங்க.
இந்த கிராப்பு தலையை கேட்டு பாப்போம். இந்த கிராப்பு தலை, this where come down, come down, come down. பாத்தியா நம்ம இங்கிலீஷ்? This வேற what use பண்றது?
If you eat this, it's good for your body. It will keep you ever so young.
அடியே, பட்லர் பாசியில் சொல்றா, இத நம்ம சாப்பிட்டோம்னா எப்பவுமே இளமையா இருப்போமா.
என்ன சொல்லுது அந்த கிராப்பு?
சாப்பிட்டு பாப்போமா?
கொடுங்க.
2 lakhs.
2 லட்சமா? என்னங்கடா அது பகல் கொள்ளையா இருக்கு, பாடி ஓடி போயிடலாம்.
Hey, hey, mister. Pay the money.
ஆமா அவர் ஒண்ணு செஞ்சிடாத மாவரியா புருஷன். மாமா ஆமா ஆமா.
அச்சே, பொட்ட புள்ள மாதிரி அழுதுட்டு இருக்கிற இவனை சரி கட்டுறதுக்கு என்கிட்ட வித்து இருக்குடி. ஏடி அந்த புகையிலையே. This Indian wear long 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 life. Heat heat heat.
ஐயோ, என்னங்க இது மயக்கம் போட்டு விழுந்துட்டா?
உழுவா குடுத்திருக்கிறது காக்கிநாடா கார போயில. இன்னும் ஒரு வாரத்துக்கு இந்த இடத்த விட்டு எழுந்திருக்க மாட்டேன்.
ஏன் தனித்தனியா கொடுக்குறீங்க? ஒன்னா கொடுங்க.
அது அப்புறம்
1 2 3. கொடுக்கலையா?
யாரா அவன்? இந்த மாதிரி குரங்கு புத்திக்கெல்லாம் சித்தப்பனை கொண்டு இருக்கிறான்.
அடியே, அந்த பையனை பார்த்தா நம்ம ஊர் மாதிரி தெரியல.
ஆமாமுங்க.
ஏ வா. டே பல்லு பையா, உன் பேர் என்னடா?
ஏ பஃபூன் கோட், என் பேர் அருண்.
அட நம்ம ஊரு. ஏங்கன்னு தனியா வந்திருக்கிற? ஒன்றரை கூட ஆறு வரலையா?
என் கூட சித்தப்பா வந்திருக்காரு. அவர் எங்க இருக்காருன்னு உங்களுக்கு சொல்ல மாட்டேன். ஆமா, நீங்க ஆப்பிரிக்கால இருந்தா வரீங்க?
கத்திரிக்காயில இருந்து வர்றாங்க. ஏன்டா எங்களை பார்த்தா இந்தியாவில இருந்து வந்த மாதிரி தெரியலையா?
ஏன் இப்படி அசிங்கமா ட்ரெஸ் பண்ணிட்டு வந்து இந்தியா பேரை கெடுக்கிறீங்க?
இந்த மாதிரி பல்லு இருந்தா இந்தியா பேர் கிடாதா? பேசினா பல்ல தட்டி போடுவேன், அரைஞ்சிடுவேன்.
எங்க தட்டி பாரு,
அட ஏனுங்க நீங்க தெரியாத இடத்துல வந்து தெரியாத பிள்ளைகிட்ட சண்டை போட்டுக்கிட்டு வாங்க போலாம்.
போயா நீயும் ஷர்ட்டும்.
போடா நீயும் உன் பல்லு.
வாங்க போலான்ற.
சரிதான் போயா.
Hi. Are you from India?
Yes.
Rascal. Where's your father and mother? Tell me.
அப்பா அடிக்க வந்திருக்காங்களா? இவங்க கிட்ட அந்த பஃபூன் கோட்டை மாட்டி விட்டுறலாம். They are my parents.
Catch them.
Mummy, mummy, daddy, daddy, mummy.
ஏன்டா புடிக்கிறீங்க? புடுங்கடா, புடுங்கடா. டேய், அடியே, இந்த பையன் தாண்டி நம்மள மாட்டி விட்டுவேன். புடுங்கடா டேய், புடுங்கடா.
மாட்டிக்கிட்டா மாட்டிக்கிட்டா, பஃபூன் கோட்டை மாட்டிக்கிட்டா.
அடிக்காதீங்கோ, அடிக்காத, அடிக்க.
ஐயோ, அடே அடிக்காதடா. என்னங்க அந்த பையன் கிட்ட வம்பு வளர்க்க வேண்டாம்னு சொன்னேன், கேட்டீங்களா?
வேற என்ன முதுகுல முடியா வளர்க்க முடியும்? சின்ன பையனாச்சேன்னு பேச்சு கொடுத்தேன், குடிச்சாதான் காட்டி கொடுத்துருச்சு. அடிக்காத, அடிக்காத, வெள்ள பண்ணி பழுக்கிட்டப்பா.
Where are the documents?
எச்சிக்கல் நாய, நாலு வீடு வாங்கி தின்னாய, பொறிக்க நாய, நாய நாய.
Hey you! Stop it! Stop it! Why are you beating them?
These people are the parents of the boy.
They are not that boy's parents, you know. Leave them.
கம்முனாட்டி இவன் அப்படி தாண்டி பேசுறான்.
என்னடா சொன்ன?
அண்ணா, நீங்க நம்ம ஊருங்களா?
கோயம்புத்தூர்.
கோயம்புத்தூர்ல எந்த இடம்ங்க?
பாப்பநாயக்கன்பாளையம்.
அடியே பாப்பநாயக்கன்பாளையமா?
என்னங்கண்ணா பாப்பநாயக்கன்பாளையங்களா? எங்க அத்தையோட அங்கதானுங்க.
வேற கூட ராசுக்கா உங்களுக்கு பழக்கங்களா?
பழக்கம் இல்லை.
நோ, அவத்தோட சொல்லுங்கண்ணா.
அவத்தோடுங்கடா டேய்.
நோ, இங்கிலீஷ் சொல்லுங்கண்ணா.
Sorry, leave them. Good night.
Night குட்டுண்ணா.
அப்படி வரட்டுமா?
சரி.
டேய் அவுத்துருங்க. நீங்க இந்தியா பக்கம் வந்தீங்க, உங்களை முட்டிக்கு முட்டி தட்டி போடுவோம்டா.
உங்களை எல்லாம் மொட்டை அடிச்சு கரும்புலி சம்பளி குத்தி கழுது மேல உட்காரக்கணும். வாங்க போலாம்.
கழுது கிடைக்கலன்னா குரங்கு மேல உட்கார வச்சிருவோம்.
என்ன மச்சா வளைஞ்சு வளைஞ்சிருக்குது?
நம்ம ஊர் வழுக்கு மரத்தை இங்க கொண்டு வந்து வளைச்சு வளைச்சு போட்டுட்டு இருக்கானுங்க.
அங்க பாருங்க பொம்மை அஞ்சலு.
அடியே, நம்மள மாட்டி விட்ட குட்டி பிசாசு, வாடி போய் பிடிக்கலாம்.
ஐயோ வேண்டாம் மச்சான், போனா போது விட்டுருங்க. இதனால வேற ஏதாவது விவகாரம் வந்துற போகுது.
என்ன வந்தாலும் நான் விட மாட்டேன். ஓடியா,
ஐயோ வேண்டாம் மச்சான், வேண்டாம், வாங்க. சின்ன பையன் விட்டுருங்க மச்சான்.
விட மாட்டேன், விட மாட்டேன், விட மாட்டேங்க.
ஐயோ விட்டுருங்க மச்சான். ஐயோ விட்டுருங்க மச்சான், பையன் மச்சான் விட்டுருங்க. ஐயோ வேண்டாம் மச்சான், மச்சான் மச்சான்.
பேய்க்கு பிறந்தவனே, உனக்கு என்னடா நாங்க பாவம் பண்ணோம்? எங்களை வம்புல மாட்டி விட்டியாடா. ஒண்ணு ஒண்ணு பின்ன ஒன்னு அடிக்குவா, ஒன்னு அடிக்குவா.
ஐயோ அவனை அடிக்காதீங்க. ஐயோ வேண்டாம் மச்சான், ஊஞ்சலாத விளையாடல வாங்க. ஐயோ
ஊஞ்சல் ஊஞ்சல் ஆடுற நேரமா இது? உன்னை கொன்னுடுறேன், உங்க எல்லாரையும் கொன்னுடுறேன், கொன்னே விடுறேன், கொன்னு விடுறேன், விட
ஐயோ மச்சான், யாரோ ஓடி யாராங்க மச்சான்.
ஏய்
மாட்டேன், இவனை விட மாட்டேன்.
ஐயோ ஐயோ,
ஒரே அடியில வாய் பூரா போயிடுச்சு. என்னப்பா
டேய், நீ அந்த நரேந்திரனோட ஆளு தானே?
நரேந்திர ஆளும் இல்ல, சுரேந்திர ஆளும் இல்ல, ஊர் சுத்தி பார்க்க வந்தா
நேத்து இவங்க கூட பேசிட்டு இருக்கும் போது நாலு தடி பசங்க வந்தாங்க. இதுதான் உங்க அப்பாவான்னு கேட்டாங்க. எனக்கு அவங்கள பார்த்தோன்னே சந்தேகமா வந்துச்சு. ஆமான்னு சொன்னேன். இவங்களை கடத்திட்டு போயிட்டாங்க. அப்புறம் என்னங்க நடந்துச்சு?
கேக்குறான்ல சொல்லு.
கையெடுப்பா. அப்புறம் எல்லாமே நடந்தது. அபிஷேகம், ஆராதனை, மிச்சம் மீதியும் உங்க அப்பா நடத்தினாரு. கதையாட கேட்கிற கதை.
டேய்
உங்க பையனா சார் இவன்? ரொம்ப நல்ல பையன். ஊருக்கு ரெண்டு பெத்துடுங்க, குத்தும் குறையும் ஈஸியா நடக்கு. திருட்டு பயமுள்ள நல்ல அழகா இருக்கிறான்.
டேய்,
பல்லு தான் பரலாக நீளத்துக்கு இருக்கு. உங்களுக்கு வரிசையா இருக்கு. ஒருவேளை அம்மாவுக்கு நீளமோ அப்படின்னு தெரியலையே. அப்புறம் யாருக்கு நீளமா இருக்கும்?
இவனை பார்த்தா ரவுடி மாதிரியும் தெரியல. சார்,
ஐயோ அம்மா கருப்பு சட்டை அடிக்க வர்றான்.
ஏ சொன்ன கேளுங்க, நான் மன்னிச்சுங்கன்னு சொல்ல வந்தேன், அவ்வளவுதான். எங்கேயாவது வலிக்குதா சொல்லுங்க, பிடிச்சு விடுறேன்.
வேணாங்க, நீங்க பிடிக்கிறதே அடிக்கிற மாதிரி தான் இருக்கு.
ஐயோ, ஆ
ஒரு கப் காபி வாங்கி கொடுக்குறீங்களா?
எனக்கும் சேர்த்து ரெண்டா சொல்லுங்க.
அப்ப 3 தான் உங்களுக்கு சேர்த்து தாங்க. ஏங்க இது நியாயமா? ஒரு கப் காபிக்கு கையை பிடிச்சி இழுக்கிறீங்களே.
சாரிங்க, நான் அப்படிப்பட்டவன் இல்ல.
அப்ப அவ அப்படிப்பட்டவளா?
ஐயோ இல்லைங்க, நான் காலையில இருந்து தப்பு பண்ணிக்கிட்டே இருக்கேன்.
வீணா குடும்பத்துல குழப்பத்தை உண்டு பண்ணாதீங்க.
இப்ப நான் செஞ்ச தப்புக்கு,
காப்பி வேணாம், இப்பவே ஊருக்கு போயிடலவா.
ஐயோ இந்த பாருங்க, நான் செஞ்ச தப்புக்கு பிராயச்சித்தமா நீங்க இங்க இருக்கிற வரைக்கும் என் கூடயே. உங்க கதையை கேட்டா ஒரே சிரிப்பா இருக்குங்க.
ஏங்க நாங்க உத வாங்குறது உங்களுக்கு சிரிப்பா இருக்கா?
ஐயோ அப்படி இல்லைங்க, அந்த பாருங்க, அதுக்கு பிராயச்சித்தமா உங்களுக்கு என்ன வேணுமோ கேளுங்க, செய்யறேன்.
வயிறார சாப்பிடணுங்க.
ஏதோ ஆர்டர் பண்ணிட்டேன், இப்ப வந்துடும். வேற என்ன வேணும்னாலும் கேளுங்க, வெக்கப்படாதீங்க.
எதையாவது கேளுங்க.
பாத்ரூம் இருக்குமா?
இதோ இங்கதான் இருக்கேன். ஏன் போகணுமா?
சாப்பிட்டு உடனே போகணுங்க.
ஓ, ஏன் வயிறு சரியில்லைங்களா?
எனக்கு இல்லைங்க, இவளுக்கு.
ஓ
நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கங்க. இந்த இடத்த உங்க வீடு மாதிரி நினைச்சுக்கங்க.
அப்படியெல்லாம் நாங்க நினைக்க மாட்டோம். எங்க வீடு தான் எங்க வீடு மாதிரி நினைப்போம். ஏங்க எப்படியாவது நாங்க ஊருக்கு போறதுக்கு ஏற்பாடு பண்ணுங்க.
ஆமாங்கா, உங்களுக்கு ரொம்ப புண்ணியமா போகு.
சரி, டிக்கெட் எங்க?
புக்கிங் ஆபீஸ்ல.
ஐயோ அதை சொல்லலைங்க, வரும்போது ஒரு டிக்கெட் கொண்டு வந்திருப்பீங்களா? அதை பத்திரமா வச்சிருக்கீங்களா?
இதுலயே திருப்பியும் போலாங்களா?
போலாம் போல இருக்க. ஆ போலாம், ரிட்டர்ன் டிக்கெட் தானே. சரி, பாஸ்போர்ட் கொடுங்க.
அதை நாங்க தரமாட்டோம்.
ஏன்
அதை கொடுத்தா அதுல வேற யாரும் போயிருவாங்களா?
டிக்கெட்ல வேணா அப்படி செய்யலாம், பாஸ்போர்ட்ல முடியாது, அதுல போட்டோ இருக்கு, கொடுங்க.
அப்படிங்களா? குடு.
இந்தாங்க, இந்த டிக்கெட்டை கன்ஃபார்ம் பண்ணி கொடுங்க.
ஏங்க உங்களுக்கு இதெல்லாம் தெரியாதா?
அவங்க போனா கொஞ்சம் சீக்கிரம் நடக்கும்.
ஓ, இந்த ஊர்லயும் அப்படித்தானா?
நீங்க முன்னாடி மெட்ராஸ் போங்க, நாங்க பின்னாடி வரோம்.
பின்னால எல்லாம் வராத, பிளைன்ல வா.
ம், சரி.
ஏங்க உங்க புள்ள மிஸ்டர் உங்க மேல ரொம்ப பிரிய வச்சிருக்காரு, பாசம் வச்சிருக்காரு.
ம், ஏன்?
நீங்க வாங்க வேண்டிய உதையெல்லாம் எங்களை வாங்க வச்சுட்டாரு. சுத்த பட்டிக்காட்டான் போட்டிருக்கு, எதுக்கு எடுத்தாலும் சிரிக்கிறான். பட்டிக்காட்டானே தான்.